லோத்து ஆபிரகாமோடு கூட கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வந்ததாய் சொல்லப்படுகிறது. இவர் புறப்பட்டு வந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இவர் வருகிற வழியிலேயே ஆபிரகாமை விட்டு பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஒரு நித்தியத்தை நோக்கி, ஒரு வாக்குத்தத்தத்தை நோக்கி, ஒரு தேவனுடைய சத்தியத்தை நோக்கி போகிற ஒரு பாதையோடு இணைந்த ஒரு மனுஷன் தான். ஆனால் அந்த பாதையிலே கடைசி வரையிலும் நிலைத்திருக்க முடியாதபடிக்கு அவன் தனியாய் விலகி போனதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? லோத்துக்கும் ஆடு மாடுகள் இருந்ததாம். இந்த ஆடு மாடு இருந்ததுனால தான் சண்டை வந்தது. சண்டை வந்ததுனால தான் லோத்து பிரிஞ்சு போகணும்னு நினைச்சார். நீங்க யோசிச்சு பாருங்க, லோத்துக்கு ஒண்ணுமே இல்லாம அவர் பின்பற்றி இருந்தாருன்னு சொன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா லோத்துக்கும் சில காரியங்கள் இருந்ததுதான். நல்லா கவனிங்க, உலகத்துல நாம் தேவனை அறிந்து தேவனை பின்பற்றும்படியாய் வந்திருக்கிறோம். இப்படி தேவனை பின்பற்றும்படியாய் வந்தவர்கள், ஆண்டவர் சொன்னாரு, எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் என்னை பின் சென்று வாருங்கள்னாரு. கவனிங்க, இந்த உலகத்துல இயேசுவை தவிர வேறு யாருமே இல்லை நம்ம வாழ் வாழ்ற ஒரு வாழ்க்கை வந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு ஒரு நாள் வெக்கப்படவே மாட்டோம். அவர் இல்லாம வேற ஏதோ நம்மளை காப்பாத்துது நம்ம நினைச்சோன்னா கரெக்டான நேரத்தில் நம்மளை வெக்கப்படுத்திடும்.